Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மாதமாக கருதப்படும் ஜனவரி மாதத்துல தன்னுடைய கருத்துக்களை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ளாத நிலையான குணமுடைய மற்றும் அனைவரிடமும் நட்பு பாராட்டும் குணமுடைய கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் நிகழ இருக்குது, அந்த பலன்கள் இன்பமாக அமைவதற்கு, இனிமையாக அமைவதற்கு எந்த தெய்வ வழிபாடு அவர்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குது அப்படின்றத இந்த பதிவுல விரிவா பார்க்கலாங்க. முதல்ல இந்த கும்பராசி நேயர்களுக்கு அவர்களுடைய ராசிக்கு கிரக நிலைகள் எந்த மாதிரி அமைந்திருக்குதுன்னு பார்க்கலாம். ஜென்மத்திலே பார்த்தீங்கன்னா சனி பகவான் அமைந்து ஜென்ம சனியாக இருக்கக்கூடியவராக இருக்கிறாரு. இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல, அதாவது மீனத்துல ராகு பகவானும், மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல குரு பகவானும், அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னில கேது பகவானும், பதினோராம் இடம் அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் இந்த மாதம் பதினான்காம் தேதி வரை அமைந்திருக்கிறாரு. பின்பு அவர் விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடம் என்ற மகரத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்திலேயே அமைந்து பலன் தரக்கூடியவராக இருக்கிறாரு. புதன் பகவான் இந்த மாதம் லாபஸ்தானம் என்னும் பதினோராம் இடத்துல அமைந்திருக்கக்கூடியவராகவும், சுக்கிர பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரை தொழில் ஸ்தானம் என்னும் இடத்துல அமைந்து பின்பு அவர் லாபஸ்தானத்திற்கு செல்லக்கூடியவராகவும் இருக்கிறாங்க. சரி, இவர்கள் எல்லாம் இந்த நிலையில் அமர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது மாத பலன்றதுனால மாத கிரகங்களை நம்ம அதிகமாக பலனுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குதுங்க. அதன்படி பார்த்தா இந்த மாதத்துல உங்களுக்கு மாத கிரகங்கள் அனைவருமே நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலையில தாங்க இருக்கிறாங்கங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய பயணங்கள் அமைவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதத்துல இடப்பெயர்ச்சிக்கான அதிக வாய்ப்பு உள்ளதுங்க. அதாவது வீடு மாத்தணும், தொழில் இடத்தை மாத்தணும் அப்படின்லாம் வந்து இடப்பெயர்ச்சிகளுக்கான அதிக வாய்ப்பு உண்டு. அதன் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக உண்டுன்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பொன் பொருள் வஸ்திர லாபம் உண்டுங்க. பெண்களுக்கெல்லாம் தேவையான ஆபரண அணிகலன்கள் வஸ்திரங்கள் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சுக போஜனம் உங்களுக்கு கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கக்கூடியதாகவும், நிறைய விருந்துக்கு நீங்க சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்க மனசுல நினைத்த எல்லா விஷயங்களும் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க ஆண்களோ பெண்களோ மாணவர்களோ அல்லது நீங்க எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தாலும் சரி, அதாவது மருத்துவரோ இல்லை இன்ஜினியரோ, நீங்க விவசாயிகளோ இல்லை அரசியல்வாதிகளோ தொழிலதிபர்களோ, எந்த துறையில இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் எந்த கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பா அமையுதுங்க. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா மாத கிரகங்கள் அனைவருமே ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவங்க பெரிய சப்போர்ட் இல்லை. அதனால உங்களுக்கு ஒரு பேலன்ஸ், அதாவது பிப்டி பிப்டி பர்சன்டா நடக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க வந்து எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனா அதற்காக நீங்க அதிக முயற்சிகளும் அலைச்சலும் பட வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதனால ம உங்களுக்கு டிசிஷன் பார்த்தீங்கன்னா உடனே எடுக்க முடியாம குழப்ப நிலையில இருக்கும். உயிர் பயங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்துல உங்க பொருட்களை ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். ஏன்னா திருடு போறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மற்றவங்க கிட்ட நீங்க பழகும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா பழக வேண்டிய நிலையில இருக்கிறீங்க. ஏன்னா மற்றவர்களுடைய சூழ்ச்சிக்கு நீங்க ஆளாகக்கூடிய நிலைமை இருக்கக்கூடியதாக இருக்கு. நல்லவங்க நினைச்சு மனசுல இருக்கிறத எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க. ஆனா அதன் மூலமாக அவர்கள் பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய நிலை இருக்கிறதுனால எல்லோரிடமும் நீங்க மிகவும் கவனமாக பழக வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்லாம் கண்டிப்பா தடை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக இருக்குதுங்க. மேலும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி இருப்பதாகவும் படிப்புல கொஞ்சம் ஆர்வம் குறைந்து மந்தத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால எக்ஸசைஸ் கொஞ்சம் பண்றது, தினமும் வாக்கிங் போறது, யோகா பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தியை கூட்டக்கூடியதாக இருக்குங்க. இந்த விஷயத்தை நீங்க தயவு செய்து படிக்கக்கூடிய மாணவர்கள் பண்ணுங்க. மேலும் அனைத்து கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களால முடிந்த உடற்பயிற்சிகளை செய்யறது என்பது உங்களுடைய உடல் நல குறைவை வந்து தடுப்பதற்கான ஒரு முக்கியமான பரிகாரமாக இருக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்துல உங்களுக்கு அவமானங்கள் வராமல் இருப்பதற்காகவும் கண்டங்கள் வராமல் இருப்பதற்காகவும் மேலும் உங்களுக்கு அதிக விரயம் வராமல் இருப்பதற்காக நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நீங்க கோயிலுக்கு போறீங்க, உங்களால முடிந்தா கோயிலுக்கு சென்று கடவுள்களை வழிபடலாம். இல்லைங்க எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்து, இதை டெய்லியும் ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அதாவது நாற்பத்தி எட்டு முறை தினம்தோறும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. இது உங்களுக்கு மிக மிக பலன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இன்னும் ரெண்டு மந்திரம் சொல்றேன், சிறியதுதான். ஓம் பிரம்மச்சாரிணியே நம, இன்னொன்று ஓம் விகடாய நம. இந்த மூன்று மந்திரங்களையும் இந்த மாதம் முழுவதும் நீங்க சொல்லி வருவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த மந்திரங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவக்கூடியதாக இருக்குங்க. முடிந்தவர்கள் கோயில்களுக்கு சென்று சனி பகவானையும் ராகு பகவானையும் வணங்கலாம். விநாயகரை தினம்தோறும் வணங்குங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே அவர் அமைந்திருக்கிறதுனால கண்டங்கள் விபத்துக்கள்லாம் வராம இருப்பதற்கு, மய மரண பயம் உயிர் பயம்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு தினம்தோறும் விநாயகரை வணங்குங்க. எனக்கு கோயிலுக்கு போறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு தான் இந்த மூன்று மந்திரங்களை நான் சொல்லியிருக்கேன். அதனால தினம்தோறும் இந்த மூன்று மந்திரங்களை ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் நீங்க சொல்லிட்டு வந்தாவே இந்த மாதம் உங்களுக்கு மிக அற்புதமான மாதமாக கண்டிப்பா இருக்குங்க நேயர்களே. இந்த மந்திரங்களை பயன்படுத்தி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. நன்றி.